வணக்கம். இன்று ஆய்வுப்பணிக்கு வந்த இடம் சுந்தரராஜபுரமா?
ஆ, சுந்தரராஜபுரம்.
சுந்தரராஜபுரம், ராஜபாளையம் அருகே உள்ள சுந்தரராஜபுரம், விருதுநகர் மாவட்டம். மேற்கு மலை தொடர்ச்சி அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இது ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கட்டின கிணறா?
ஆமாம் சார்.
வெட்டின கிணறு. இது வந்து நல்லா பக்காவாக கைப்பிடிச்சவர் கட்டியிருக்காங்க. ஏறக்குறைய இருபது அடி ஆழம் கைப்பிடிச்சவர் கல் கல்லை வச்சு நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க. இந்த காலத்தில் இதை மாதிரி கட்டுவாங்க, கட்ட முடியுமான்னு தெரியல. இருபத்தெட்டு அடி ஆழம் தான் இருக்குது. ஃபுல்லாக சாஃப்ட் டென்ஸ் ராக், இலக்கமான பாறை தான். அதோடு நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ இந்த கிணறை ஆழப்படுத்த முடியுமா இல்லை வேறு போர்வெல் பாயிண்ட்டுங்க எதுவும் அமையுமான்னு பார்க்க போகிறோம். இங்கே எதுவும் போர்வெல் போட்டு பார்த்தீங்களா இதுக்கு முன்னாடி?
இல்லை சார்.
இது வரைக்கும் இவங்க எதுவுமே போர்வெல் போடலை.
இதை விற்கிற ஐடியா இருந்தது. இப்போ தற்சமயமாக வந்து பார்க்க
ஆ சரி சரி. இப்போ இன்றைக்கி தெரிஞ்சிடும் ரிசல்ட் என்னன்னு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள்.
இல்லை, விற்கிறது இல்லை இப்போ. யூஸ் பண்ணுறது.
ஆ ஆறு மீட்ரு டயா இருக்கும். எப்படி ஆறு மீட்ரு டயா இருக்கும்ல?
ஆ, மொத்தம் இருபத்தஞ்சு அடி சார் அவுட்டர் டவர்.
ஆ ஆறு மீட்ரு அல்லது எட்டு மீட்ரு இருக்கும். நல்ல பெரிய சைஸ் கிணறு, அருமையான கிணறு. இதில் கிணறு ஆழப்படுத்தலாமா வேண்டாமாங்கிறது இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். வேறு போர்வெல் சோர்ஸ் கிடைச்சாலும் ரொம்ப நல்லது. அருமையான லொக்காலிட்டி, மலை அடிவாரம். இங்கே மழை பெஞ்சால் நல்லா பெய்யுமே மழை. நான் ஒரு தடவை இங்கே எங்கேயோ வந்தேன்னு நினைக்கிறேன். கோடை மழை சரியாக மழை பெஞ்சது. இது முதல் ஸ்கேனு.
சரிங்க சார்.
அந்த கிணறை க கரெக்ட் பண்ணி நம்ம எடுக்கோம். அந்த கிணத்து சரம் எப்படி இருக்குங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். வேறு போர்வெல் பாயிண்ட் எதுவும் அமைஞ்சாலும் இந்த லைனுக்குள்ளே அமைஞ்சிடும். இது இப்போ முதல் ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து. இதில் நமக்கு நாற்பது மீட்ரு கவரேஜ் கிடைக்கும். ஆழம் வந்து முந்நூறு மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது மலை அடிவாரம் கேட்ச்மெண்ட்டுங்கிற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஆனால் இங்கே சப்சர்ஃபேஸ் ராக்கு நேச்சர் தான் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். கிரானைட்டிக் நைஸ் இந்த ஏரியாவில் கீழே இருக்கிற பாறை மிக அரிதாக இங்கே டீப்பராக ஃப்ராக்சர் ஜோன் கிடைக்கும். அது கிடைச்சா நல்லது, போர்வெல்லே முடிஞ்சிடும். இது ரெண்டாவது நாற்பத்தஞ்சு மீட்ரு ஸ்கேனு, முந்நூறு மீட்ரு ஆழம். ஃபஸ்ட்டு ஸ்கேன் என்ன சொல்லுதுன்னா, கிணறு வந்து இப்போ இருபத்தெட்டு அடி இருக்குது. மேலும் ஒரு நாற்பது அடி போகும்போது மொத்தத்தில் கிரவுண்ட் லெவலில் வந்து நாற்பது அடிக்கு போகும்போது வெதர் ட்ராக்கு அது கீழே ஃபுல்லாக கடினப்பாறையாக மாறிடுது. நூற்றி முப்பது மீட்டரில் ஒரு பிரேக் கிடக்கு. அது கீழே இரநூறு மீட்டருக்கு கீழே ஒரு பிரேக் கிடக்கு. ரெண்டு பிரேக்கு மட்டும் இருக்குது, பாறை வெடிப்பு மட்டும் இருக்குது.
இது என்ன புல்லுப்பத்தி மலையா?
ம் புல்லு போச்சுங்க.
இது மூணாவது ஸ்கேன். அவங்க இடத்தினுடைய மேற்கோரம் வந்துட்டோம். இது நாற்பத்தோரு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது முதல் ஸ்கேன் அடையாளத்தோட பெட்டராக இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் நார்த்து செவன்ட்டி ஃபைவ் டிகிரி ஈஸ்ட்டுங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்குது. அதை கிராஸ் பண்ணி முதல் மூணு ஸ்கேன் வடக்கு ஓரத்தில் பார்த்தாச்சு. இந்த தெற்கு ஓரத்தில் அதே மாதிரி ஸ்கேன் முடிஞ்சாச்சுன்னா போதும், இடம் ஃபுல்லாக கவர் ஆயிரும். தேவைப்பட்டால் இருக்கிற பெஸ்ட் இடத்துல பேரலாக அது பக்கத்தில் ஸ்கேன் பண்ணணும். மூணாவது ஸ்கேனில் மூணாவது ஸ்கேனில் அதில் ஒரு இடம், மறுபடியும் இங்கே இருபத்தி ஒன்றே கால் மீட்டரில் ஒரு இடம். இது கிணறுக்கு அமையுது. நூறு அடி ஆழம் டெஸ்ட் போர் போட்டால் இதில் தொண்ணூறு அடி ஆழம் இலக்கு இருக்குது இந்த இடத்துல. அது போர்வெலுக்கு இரநூறு மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு பிரேக் இருக்குது. அது போருக்கு சூட்டபுள். இது வரைக்கும் பார்த்ததில் இந்த மூணாவது ஸ்கேனில் உள்ள அந்த ரெண்டு அடையாளம் தான் பெஸ்ட்டு.
இது வந்து கிணறு வெட்டுறது.
மீண்டும் கிழக்கு ஓரத்தில் தென் ஓர தென் பகுதியிலேருந்து தெற்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. வடகிழக்கு
இதுக்கு நேரம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டேம்
டேம் இருக்கா? டேம்னா அது என்ன டேமு?
காணாமல் இருக்கு.
ஆ
ராஜபாளையம் தண்ணீர் சோர்ஸ்.
ஆ குடிநீர் இதா? டேம்னாலே பொதுவாக அது பாறை மேலே கட்டுவாங்க, தண்ணி உள்ளே போகாது. இங்கே ஒரு டேமுக்கு நான் சேத்தூருக்கு இப்போது இது கொடுத்துருக்கேன், கிணறு வேலை நடந்துகிட்டு இருக்கு இப்போ. அது அந்த டேம் தெரியுமா? சேத்தூர் ஊருக்கு அங்கிட்டு அந்த செட்டிப்பட்டிக்கு அங்கே தான் கொடுத்துருக்கேன், சாஸ்தாவின் கோயில் அணை.
சாஸ்தா.
இது நாலாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். இது வரைக்கும் பார்த்ததில் மூணாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டு அடையாளம் பெஸ்ட்டு. இது அஞ்சாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். நாலாவது ஸ்கேனில் அஞ்சே கால் மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது நூறு மீட்டருக்குள்ளேயே ஒரு பிரேக் கிடை கிடைக்கி முந்நூற்றம்பது அடி நானூறு அடிக்குள்ளேயே ஒரு ப ஒரு பாயிண்ட் அமையுது போர்வெலுக்கு. இது வரைக்கும் பார்த்ததில் மூணாவது ஸ்கேனு ஃபஸ்ட்டு சாய்ஸு, இந்த நாலாவது ஸ்கேனு செகண்ட் சாய்ஸ்.
மேற்கு மலை தொடர்ச்சி மலை அடிவாரம் இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தான். இது புல்லுப்பு புல்லுப்பு புல்லுக்கட்டி மலையை ஏதோ சொல்கிறாங்க. இது இது ஆறாவது ஸ்கேன், நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இரநூறு மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக் இருக்குது. இது ஏழாவது ஸ்கேனு. ஆறாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நூறு மீட்டருக்குள்ளே தான் அந்த இது இருக்குது, மேல் கசிவு மாதிரி இருக்குது. இந்த ஏழாவது ஸ்கேன் எதுக்கு பண்ணுறோம்னா, இது பக்கத்தில் பார்த்த மூணாவது ஸ்கேன் தான் இப்போ இருக்கிறதுலே பெஸ்ட்டு ஸ்கேன். அந்த அடையாளம் தான் இருக்கிறதுல பெஸ்ட்டு பாயிண்ட்டு. அதை விட பெஸ்ட்டு பாயிண்ட்டு அதுக்கு பேர் அதுக்கு வரக்கூடிய அதே அலைன்மெண்ட்டு, அந்த அலைன்மெண்ட் இங்கே தான் கிராஸ் ஆகணும். அதை விட பெஸ்ட் இடம் இங்கே அமையுதா அப்படின்னு உறுதி பண்ணுறதுக்காக தான் இந்த ஏழாவது ஸ்கேனு. இந்த இடத்துக்கு ரெண்டே முக்கால் ஏக்கர் இடத்துக்கு இந்த ஏழு ஸ்கேன் போதும். இதில் இந்த மூணாவது ஸ்கேனில் உள்ள பெஸ்ட் இடம் வந்து சப்மர்சிபிள் ஓடுறதுக்கு உள்ள பாயிண்ட்டு, இரநூறு மீட்டர் ஆழம். மீதி ரெண்டு பாயிண்ட் இருக்குது, நாலாவது ஸ்கேன்லேயும் அஞ்சாவது ஸ்கேன்லேயும். அது கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய தகுதி உள்ள பாயிண்ட்டு. இந்த சப்மர்சிபிள் பாயிண்ட், இந்த மூணாவது ஸ்கேன் பாயிண்ட்டும் அங்கே உள்ள ரெண்டு பாயிண்ட்டும், இது ஒரு சப்மர்சிபிள் மோட்ரு, அந்த ரெண்டு போர்வெல் பாயிண்ட்டுக்கு ஒரு கம்ப்ரஸர் போதும். இந்த ஏரியாவுக்கு தேவையான தண்ணியை எடுக்கலாம். அங்கே ஏற்கனவே உள்ள கிணறை வந்து ஒரு நாற்பத்தஞ்சு அடி மேக்ஸிமம் ஐம்பது அடி ஆழம் மட்டும் டீப்பன் பண்ணிக்கலாம்.